நீ இந்த வண்டி அந்த லாஸ்ட்டு போகிற வரைக்கும் நம்ம பின்னாடி தான் போய் ஆகணும். ஓவர்டேக்கு பண்ண முடியாது. இங்கே பாருங்க, கொஞ்சம் நம்மளும் பொறுமையாக தான் இருக்கணும். அந்த கார் வேறு அவங்க மட்டும்தான் கம்மியாக இருக்க மாட்டாங்க. அந்த கேப்பில் பூந்து கரெக்ட் ட்ரை பண்ணுறது. இந்த ஹிட்டாச்சி டயர் வந்து டயரில் சாரி செயின் பெல்ட் செயின் வந்து வெளியே வந்துருக்குது. அரை அடி வெளியே, இந்த சைடு அரை அடி வெளியே இருக்குது. அதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் டிரைவர் வண்டி ஓட்ட முடியும். ஆனால் நம்ம ஆளுக்கு அதெல்லாம் எங்கே போய் கவனிக்கிறது? அங்கே பாருங்க, ஒரு கார் போயிடுச்சு, பென்ஸ் கார். பென்ஸ் காரில் என்னமோ பேர் வேறு தெரிய மாட்டேங்குது. இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணல. இதுக்கு மேலே அங்கிட்டு போக முடியாது, பூரா சர்வீஸ் ரோடாச்சு. பாலம் வேலை செய்கிறேன் பாலம் வேலை செய்கிறேன்னு எல்லா பக்கம் தோண்டி போட்டாங்க. எங்கிட்டு போனாலும் இதே வேலை தான், எந்த ரோட்டில் போனாலும். ஆனால் ஒரு நல்லதான், ஃப்யூச்சரில் வந்து மேக்ஸிமம் அந்த ஊருகளுக்கெல்லாம் மேலே தூக்கி விட்ருவாங்களா, நம்ம லைன் ஓட்டுறவங்களாம் ஜாலியாக போயிடலாம். இல்லாட்டி இங்கே டிராஃபிக் ஆகும், ஸ்லோ பண்ணி போகணும், குறுக்க மறுக்க நடக்கிறவங்க நிறைய பார்த்து போகணுமில்ல. டிரைவர்களுக்கு சொகுசு தான். இன்னைக்கு கிளப்புங்க வண்டி. இங்கே வேறுங்க, இன்னைக்கு லைனாக வருவாங்க பாருங்க. இவர் கரெக்டாக லெஃப்ட் அணைச்சிட்டாரு, எல்லாரும் போகிறவங்கெல்லாம் போய்க்குங்க அப்படின்னு. இந்த டிரைவர் எனக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஆமாம், லைனாக பின்னாடி வரலாம். இனிமேல் தான் ஒவ்வொருத்தரும் ஓவர்டேக் அடிப்பாங்க. ஒன்று போயிருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் கண்ணாடி கழுவி கழுவி நல்லா க்ளீனாக வச்சுக்குவோம். இப்போல்லாம் பாருங்க, இந்த பட்டன் அமுத்தி நல்லா சொகுசு வந்துருச்சுதா. தண்ணி அதுவே அடிச்சுக்கும், வைபர் அதுவே தண்ணி அடித்து வைபர் போட்டுட்டோம்னா க்ளீன் ஆகிக்குது. அதனால் கண்ணாடி அடிக்கிற கூட சோம்பேறித்தனம் வந்துடுது. ஃபஸ்ட்டெல்லாம் நியூஸ் பேப்பரை போட்டு தேய்தேன்னு தேய்ச்சி, என்னமோ ஊரில் கோயில் நோம்பி வேற, என்ன ஊருன்னு தெரியலையே.
உங்கள் ஊரில் எல்லாம் நோம்பு சட்டி இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் போகிறாங்க வரங்க லைனாக. BMW KA Karnataka வண்டி. இந்த ஊர் பேர் வந்து கொல்லமங்கலம். கொல்லமங்கலம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஃபைபர் பிளேடு வேறு தேஞ்சு போச்சு, நீ புதுசு மாட்டணும். அதான் வரி வரியாக வருது பார்த்தீங்களா. உள் சைடு துடைக்கணும். இங்கே நம்ம துணி வேற காணோம். வச்சிருந்தோம், எங்கே வந்துச்சுன்னு தெரியலையே. இது மூஞ்சி துடைக்கிற டவலு. உள்ள ஊரா நாரி கிடக்குது வண்டியே ஊரா. சூடாக ஓட்டுறோம்ல, சடங்கு நேரம்லாம் இங்கே அந்த துணி வேற.